Welcome to Kalanjiyam family. இன்னைக்கு வந்து உளுந்து பருப்பு முறுக்கு பார்த்துடலாம். அதுக்கு என்ன பொருள் தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா உளுந்து. இதில் நான் ஒரு படி எடுத்திருக்கிறேன். அதுக்கு வந்து அரிசி மாவு, கடையில் வாங்கின அரிசி மாவே 3 படி வேணும். வெண்ணெய் 25 கிராம் எடுத்துக்கோங்க. ஓமம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. எள்ளும் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு. இப்போ ஃபஸ்ட்டு அதுக்கு உளுந்து பருப்பை 1 மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஆட்டிட்டு காட்டுறேன் நான் எப்படி இருக்குன்ட்டு. நான் உளுந்து 1 மணி நேரம் ஊற வச்சு மாவை அரைச்சி கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். இப்போ நீங்கள் இதுக்கு வந்து 3 கப்பு மாவு போட போகிறோம். நீங்கள் எதில் எடுக்கிறீங்களோ 1:3ங்கிற ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. 3 கப்பு அரிசி மாவு, 1 கப்பு உளுந்து. பாருங்க, முதல் கப்பு மாவு, இது ரெண்டாவது கப்பு மாவு, இது மூணாவது கப்பு மாவு. இது கூடவே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. நான் இவ்வளோ போடுறேன், உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்குங்க. எடுத்து வச்சிருந்த வெள்ளை எள்ளு, கருப்பெள்ளும் போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட எது இருக்குதோ அது போட்டுக்கலாம். ஓமம் எடுத்து வச்சிருந்தது அதில் நல்லா கையில் வருங்க ஓமம் கையில் அப்படியே தேய்ச்சி விட்டு போடுங்க. தேய்ச்சிட்டு இப்படி போட்டுருங்க. இப்போ இதுக்கு வெண்ணெய் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ இதெல்லாம் சேர்த்து பிணைஞ்சிக்கலாம். தண்ணி பத்தலைன்னு சொன்னால் ஊற்றிக்கோங்க. நான் பிணைஞ்சிட்டு காட்டுறேன். பாருங்க, இப்போ முறுக்கு மாவு பிணைஞ்சு ரெடியாக இருக்குது. உங்களுக்கு உளுந்து கொஞ்சம் அளவாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்குங்க, அப்போ தான் மாவு கரெக்டாக வரும். இப்போ இதை வந்து முறுக்கு கட்டையில் போட்டு புழிஞ்சுக்கலாம். பாருங்க, இப்போ எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. புழிஞ்சிடலாம். புளியறதுக்குள்ளே நான் எண்ணெயும் காய வச்சிருக்கிறேன். பாருங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. தட்டத்துக்கு பின்னாண்ட வந்து எண்ணெய் தொடச்சி வச்சுட்டு இப்போ முறுக்கு புழிஞ்சிருக்கிறோம் நம்ம. அதை இதில் ஒன்று ஒன்றா போடலாம். போட்டாச்சு. அடுத்தது போட்டுக்கலாம். உங்கள் வடக்கல்ல எவ்வளோ பிடிக்குதோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டு கொஞ்ச நேரத்துக்கு எதுவும் பண்ணாதீங்க, கலக்கி விட வேண்டாம், அப்படியே வச்சுக்கோங்க, இருக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் பார்க்கலாம். பாருங்க, இப்போ திருப்பிக்கலாம். அடுத்ததுக்கு வந்து இது வேகிறதுக்குள்ள அடுத்ததுக்கு இன்னும் தட்டத்துல சுத்தி வச்சிடலாம். பாருங்க, அடுத்ததுக்கு தட்டத்துல என்ன தொடச்சி வச்சிருக்குது, அடுத்தது புழிஞ்சிடலாம்.
பாருங்க, சலசலப்பு அடங்கிருச்சு. இது நம்ம முறுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு இந்த முறுக்கு. அவனே அடுத்தது போட்டுடலாம். பாருங்க, இதுவும் வெந்துருச்சு, எடுத்துடலாம். நீ அடுத்ததுக்கு வந்து உங்களுக்கு நானே கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு காட்டுறேன்.
பாருங்கள், இப்போ கார முறுக்குக்கு ரெடி பண்ணிடலாம். இதுக்கு உங்களுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்குங்க. இந்த எனக்கு இவ்வளோ, இந்த மாவுக்கு இவ்வளோ தேவைப்படுதுன்னு நான் போட்டுக்கிறேன். போட்டாச்சு. இன்னொன்று கலந்துக்கிறேன் பாருங்கள், பிணைஞ்சிட்டு காட்டுறேன். எனக்கு பிணைஞ்சாச்சு. இப்போ இதுக்கு போட்டிருக்கிறது நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன் நான். உங்களுக்கு நார்மலும் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இதையெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி வச்ச தட்டத்தில் புழிஞ்சிக்கலாம். 3 தட்டத்துலேயும் நான் புழிஞ்சிக்கிறேன். ரெண்டாவதுல புழிஞ்சிட்ருக்கிறேன் பாருங்கள். இப்போ அடுத்தது மூணாவது தட்டத்தில் புழிஞ்சிக்கலாம். புழிஞ்சு எடுத்துட்டு உடையாமல் எண்ணெயில் போடுங்க. எப்படி போட்டுக்கோங்க. ஒன்று ஒன்றா போடுங்க. ஒன்று மேலே வந்ததுக்கப்புறமா அடுத்தது போடுங்க. அப்போ தான் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிக்காமல் இருக்கும், இல்லாட்டினா ஒட்டி நின்றுக்கும். பாருங்கள், ரெண்டாவதும் போட்டாச்சு. மூணாவதும் போட்டுருங்க. போட்டு உடனே திருப்பிடாதீங்க, கொஞ்ச நேரம் பொறுத்து திருப்பினீங்கன்னா தான் முறுக்கு ஒன்றுக்கு ஒன்று உடையாமல் அப்படியே வரும். பாருங்க, இப்போ திருப்பி விட்டு சலசலப்பு அடங்கி வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்படி இருக்குது. இப்போ பாருங்கள், ரெண்டுக்குமே கலர் வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு.
இன்ஸ்டண்ட்டாக சுட்டுக்க வேண்டிய முறுக்கு தான் இது. நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நீங்கள் வீட்டில் இட்லி மாவு அரைக்கிற போது உளுந்து கொஞ்சம் சேர்த்து போட்டு அரைச்சிங்கன்னா கடையில் வாங்கின அரிசி மாவு போட்டு கலந்து இந்த மாதிரி சுட்டுடலாம் முறுக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து காரம் போடாத முறுக்கும் காரம் போட்ட முறுக்குக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இந்த சிகப்பு கலராக தெரிகிறது வந்து மிளகாத்தூள் போட்டு சுட்ட முறுக்கு. அது வந்து மிளகாத்தூள் போடாமல் வெறும் உப்பு மட்டும் போட்டு சுட்டது. நல்லா பார்த்தீங்கன்னாவே வித்தியாசம் தெரியும். நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே வரும். Thank you.